மனித வாழ்க்கை இயற்கையோடு இணைந்த ஒன்று. நம்முடைய ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் வளம் அனைத்தும் சுற்றுப்புறத்தையே சார்ந்துள்ளது. ஆகையால் சுற்றுப்புற தூய்மையை பேணுவது ஒவ்வொருவரின் கடமையாகும். தூய்மையான சூழல்தான் ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் அடிப்படை அம்சமாகும். இன்றைய உலகில் தொழில்நுட்ப வளர்ச்சியாலும் மக்கள் தொகை அதிகரிப்பாலும் சுற்றுச்சூழல் மாசடைந்து வருகிறது. பிளாஸ்டிக் பொருட்கள், கழிவுநீர், காற்று மாசு, சத்தமூட்டும் கருவிகள் போன்றவை இயற்கையை பாதிக்கின்றன. இவை மனிதர்களின் உடல் நலத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. காசநோய், ஆஸ்துமா, ஒவ்வாமை, இதய நோய் போன்ற பல பிரச்சினைகள் தூய்மையின்மையால் உருவாகின்றன. சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்திருப்பது மிக எளிய செயல். குப்பைகளை எங்கும் எறிவதை தவிர்த்து குப்பை தொட்டிகளில் போட வேண்டும். பிளாஸ்டிக் பொருட்களை குறைத்து மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பயன்படுத்த வேண்டும். மரங்களை நட்டு பராமரிக்க வேண்டும். நீர் மாசடைதலை தடுக்கும் வகையில் கழிவு நீரை சுத்திகரித்து பயன்படுத்த வேண்டும். வீடு, பள்ளி, தெரு, பொது இடங்கள் அனைத்தும் சுத்தமாக வைத்திருக்கப்பட வேண்டும். அரசாங்கமும் பல திட்டங்களை மேற்கொண்டு வருகிறது. சுத்தமான இந்தியா போன்ற திட்டங்கள் மக்களின் விழிப்புணர்வை அதிகரிக்கின்றன. அதே நேரத்தில் மக்கள் அனைவரும் தங்களின் பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டால் மட்டுமே சுற்றுச்சூழல் தூய்மையாக இருக்கும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் தூய்மை குறித்து விழிப்புணர்வுடன் இருந்தால் ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்க முடியும். சுற்றுப்புற தூய்மை என்பது வெளிப்புற அழகுக்காக மட்டுமல்ல, அது நம்முடைய உடல் நலனுக்கும் எதிர்கால தலைமுறையின் வளத்திற்கும் அவசியமானது. நம்முடைய சிறிய முயற்சிகள் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆகவே ஒவ்வொருவரும் சுத்தமே பாதுகாப்பு என்ற கொள்கையோடு வாழ்ந்து காட்ட வேண்டும். தீர்க்கறிவு. சுற்றுப்புற தூய்மை என்பது நம் கடமையும் நம் வாழ்க்கையின் அத்தியாவசிய பகுதியாகவும் இருக்கிறது. தூய்மையான சூழலை பராமரிப்பது நம் கைகளில் உள்ளது. இன்று தொடங்கினால் நாளைய தலைமுறை ஆரோக்கியமான, அழகான, பசுமையான பூமியில் வாழும் வாய்ப்பை பெறும்.